வாக்கெடுப்பு முடிவடைந்ததும் வாக்கெடுப்பு நிலையத்திலிருந்து கொண்டு வரப்படுகின்ற வாக்குச்சீட்டுகள் இடப்பட்டுள்ள அதே வாக்குப்பெட்டி எந்த மாற்றமுமின்றி உரிய வாக்கெண்ணும் மண்டபத்திற்கு கொண்டு வந்து ஒப்படைக்கப்படுகின்றதா என்பது குறித்த சந்தேகங்கள் அரசியல்வாதிகள் மற்றும் வேட்பாளர்கள் மத்தியில் நிலவுவதாகவும் அவ்வாறான எதுவும் இடம்பெற முடியாது என்ற போதும் அச்சந்தேகங்களை களைவதற்கான ஒரு நடவடிக்கையாக கடந்த தேர்தலில் இடம்பெற்றது போன்று வாக்குப்பெட்டியை வெளியே தெரியும்படியாக கையொன்றில் இட்டு பூட்டு போட்டு கொண்டு வருவதற்கு அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் அத்துடன் கண்டி மற்றும் நுவரேலியா மாவட்டங்களிலும் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என சிரேஷ்ட வானிலை அதிகாரி கலாநிதி முகமது சாலிஹின் தெரிவித்துள்ளார். இன்றைய வானிலை குறித்து அவர் மேலும் கூறுகையில், மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்தின் பல இடங்களில் அத்துடன் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பல இடங்களிலும் மழை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. மத்திய மலை பிராந்தியத்தின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு 40-45 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்று மின்ன தாக்கங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். உலக நாடுகளில் இடம்பெற்று வரும் மோதல்கள் மற்றும் இடம்பெற்று வரும் பொருளாதார நெருக்கடிகளுக்கு புதிய லிபரல்வாத பொருளாதார கொள்கையே காரணமாகும் என ஸ்ரீலங்கா கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் வைத்தியர் டி வீரசிங்கம் தெரிவித்துள்ளார். சர்வஜன ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீரவிற்கு ஆதரவளித்து ஸ்ரீலங்கா கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்பாடு செய்திருந்த தேர்தல் பிரச்சார கூட்டம் வியாழக்கிழமை கொழும்பில் இடம்பெற்றது. அதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் தனது மகளை பலமுறை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தி கர்ப்பமாக்கிய தந்தை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் 53 வயதான குறித்த தந்தை தனது மகளான 23 வயதுடைய யுவதியை பல தடவைகள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளார். இந்நிலையில் குறித்த யுவதி கர்ப்பமடைந்த நிலையில் 4 மாதங்களுக்கு முன்னர் கர்ப்பம் கலைக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னரும் அவர் பாலியல் ரீதியாக துன்புறுத்தி வந்துள்ளார். இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து சுன்னாகம் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் போலீசார் தந்தையை கைது செய்துள்ளனர். இச்சம்பவமானது இனுவில் பகுதியில் இடம்பெற்றுள்ளதுடன் குறித்த யுவதி மருத்துவ பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை 31ஆம் திகதி முதல் செப்டம்பர் மாதம் 2ஆம் திகதி வரை 3610 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு 1233 முகாமைத்துவ நிலையத்திற்கு 2377 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதேவேளை மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் 28 முறைப்பாடுகளும் ஏனைய விடயங்கள் தொடர்பில் 76 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. தனமல்வில போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிவுளார பிரதேசத்தில் பயிரிடப்பட்டு வந்த கஞ்சா தோட்டம் ஒன்று போலீஸ் விசேட அதிரடி படையினரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் விசேட அதிரடி படையினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் இந்த கஞ்சா தோட்டம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து இந்த கஞ்சா தோட்டத்தில் பயிரிடப்பட்டிருந்த 7500 கஞ்சா செடிகளை தீ வைத்து எரிப்பதற்கு போலீஸ் விசேட அதிரடி படையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்த கஞ்சா தோட்டத்தை பராமரித்து வந்ததாக கூறப்படும் தனமல்வில பிரதேசத்தைச் சேர்ந்த 25 வயதுடைய இளைஞன் ஒருவன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக தனமல்வில போலீஸ் நிலையத்திற்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தனமல்வில போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அம்பாந்தோட்டை வெள்ளவாய பிரதான வீதியில் பல்லேமல பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் கர்ப்பிணி தாயொருவர் உயிரிழந்துள்ளதாக அம்பாந்தோட்டை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து நேற்று வியாழக்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. பல்லேமல பிரதேசத்தைச் சேர்ந்த 23 வயதுடைய கர்ப்பிணி தாயே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த கர்ப்பிணி தாய் தனது 2.5 வயது மகனுடன் வீதியில் சென்று கொண்டிருக்கும் போது முச்சக்கர வண்டி ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது கர்ப்பிணி தாயும் 2.5 வயது மகனும் காயமடைந்துள்ள நிலையில் அம்பாந்தோட்டை மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் கர்ப்பிணி தாய் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து முச்சக்கர வண்டியின் சாரதி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அம்பாந்தோட்டை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டை பிளவுபடுத்தாமல் பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை வழங்கி ஏனைய மதங்களின் உரிமைகளை பாதுகாப்பதாக வெளிப்படையாக குறிப்பிடும் தற்றுணிப்பு எமது ஜனாதிபதி வேட்பாளருக்கே உண்டு. நாட்டின் ஒருமைப்பாட்டை நாமல் ராஜபக்சவால் மாத்திரமே பாதுகாக்க முடியும். தாய் நாட்டின் மீது பற்று கொண்டு முற்போக்கான மக்கள் நாட்டின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தீர்மானம் எடுக்க வேண்டும். அரசியலுக்காக கொள்கைகளை காட்டிக் கொடுக்கவில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இலங்கை தொடர்பில் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட நடைமுறையில் இருக்கும் 51(1) தீர்மானத்தை மேலும் 1 அல்லது 2 வருடங்களுக்கு கால நீடிப்பு செய்வது குறித்து ஆராயப்பட்டு வரும் நிலையில் எதிர்வரும் அக்டோபர் 7ஆம் தேதி பேரவையில் அது குறித்து தீர்மானம் எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 57வது கூட்டத்தொடர் கடந்த திங்கட்கிழமை ஜெனீவாவில் ஆரம்பமானது. அன்றைய தினம் உலகளாவிய மனித உரிமைகள் நிலவரம் தொடர்பான ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கின் உரிமை உரை மற்றும் மியன்மார் மனித உரிமைகள் நிலவரம் தொடர்பான எழுத்துமூல அறிக்கை, அதன் மீதான விவாதம் என்பவற்றை தொடர்ந்து இலங்கை விவகாரம் குறித்து ஆராயப்பட்டது. 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகளில் 77% இதுவரை விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சுமார் 13.2 மில்லியன் உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகளை விநியோகிக்கும் பணிகள் ஏற்கனவே நிறைவடைந்துள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். இன்று வெள்ளிக்கிழமை மற்றும் நாளை சனிக்கிழமை வாக்காளர்களுக்கு வாக்குச்சீட்டுகள் விநியோகிக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். போர்க்காலத்தில் இழைக்கப்பட்ட அட்டூழியங்களால் பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கான நீதியை வழங்கும் பொறுப்பு மீண்டும் இலங்கை அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சர்வதேசத்தின் தலையீட்டை தமிழர்கள் கோரி வருகின்ற நிலையில் நீதி வழங்கும் பொறுப்பு புதிதாக ஆட்சிக்கு வரவுள்ள இலங்கை அரசாங்கத்திடமே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினால் மீண்டும் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மலேசியாவில் நூற்றுக்கணக்கான குழந்தைகளை உடல் ரீதியாகவும் பாலியல் ரீதியாகவும் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக கூறப்படும் பராமரிப்பு இல்லங்களிலிருந்து அந்நாட்டு அதிகாரிகள் மீட்டுள்ளதாக செய்தி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சோதனை நடவடிக்கைகளின் போது ஏராளமானவர்களை கைது செய்துள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சிலாங்கூர் மற்றும் நெக்ரி செம்பிலன் மாகாணங்களில் உள்ள பல்வேறு தொண்டு நிறுவனங்களில் புதன்கிழமை நடத்தப்பட்ட சோதனையின் போது 1 முதல் 17 வயதிற்குட்பட்ட 402 குழந்தைகள் மீட்கப்பட்டுள்ளனர். இந்த சோதனை நடவடிக்கையில் போலீசார் உட்பட 1000 பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது இஸ்லாமிய மத ஆசிரியர்கள் மற்றும் நலன்புரி இல்லங்களில் பராமரிப்பாளர்கள் உட்பட சுமார் 170 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் பராமரிப்பாளர்களால் பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாகவும் மற்ற குழந்தைகளை துஷ்பிரயோகம் செய்ய கட்டாயப்படுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவளிக்கும் கட்சியின் தீர்மானத்தில் எந்த மாற்றமும் இல்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். கட்சியின் நிலைப்பாட்டை மீள் பரிசீலனை செய்யுமாறு மாவை சேனாதிராஜா மற்றும் சி ஸ்ரீதரன் ஆகியோர் விடுத்துள்ள கோரிக்கைகளுக்கு மத்தியில் அவரின் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இளைஞர் யுவதிகளுக்கு உலகளாவிய தரத்திற்கு ஏற்ப உயர்கல்வி வாய்ப்புகளை பெறும் சந்தர்ப்பத்தை வழங்கும் வகையில் அரசு மற்றும் தனியார் துறையில் பல புதிய கல்வி நிறுவனங்கள் நாட்டில் ஸ்தாபிக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
மாகாவில் சுப்பிரமணிய பாரதியாரின் நினைவு தினத்தை முன்னிட்டு லிங்காஸ்வர கீதம் வழங்கிய பன்முக நோக்கில் பாரதி எனும் விசேட நிகழ்வு நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. வடமராட்சி வலையிலுள்ள விக்னேஸ்வரா திருமண மண்டபத்தில் லிங்காஸ்வர கீத இயக்குனர் ஷாஜிதா அஜயலிங்கம் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் பிரதம அதிதியாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சிவக்கொழுந்து ஸ்ரீ சற்குண ராஜாவும் சிறப்பு அதிதிகளாக வர்த்தகர் சண்முக சுந்தரம் பிரேம்குமாரும் பாடலாசிரியர் வெற்றி துஷ்யந்தனும் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலான புதிய கருத்து கணிப்பின் பிரகாரம் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க முன்னணி வகிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் முன்னணி கருத்து கணிப்பு நிறுவனம் ஒன்றினால் முன்னெடுக்கப்பட்ட ஆய்வு மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. கல்வியற் கல்லூரி மாணவர்களின் ஆட்சேர்ப்பு மூலம் சுமார் 10 மில்லியன் ரூபாய் சேமிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் கலாநிதி சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அமைச்சர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில் இந்த வருடம் கல்வியற் கல்லூரி மாணவர்களை இணைய வழி ஊடாக ஆட்சேர்ப்பு செய்ததன் மூலம் அரசாங்கத்திற்கு பல மில்லியன் ரூபாய் சேமிக்க முடிந்தது. ஆட்சேர்ப்பு கல்வியற் கல்லூரி மாணவர்களை ஆட்சேர்ப்பதற்காக இதற்கு முன்னர் 13.5 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இம்முறை அதற்காக 3.5 மில்லியன் ரூபாய் மாத்திரமே செலவிடப்பட்டது. மக்களால் தெரிவு செய்யப்படும் அரசாங்கத்துடன் இணைந்து செயற்பட தயார் என சர்வதேச நாணய நிதியம் அறிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலானது மக்களினால் தீர்மானிக்கப்பட வேண்டியதொன்று என தெரிவித்துள்ளது. இலங்கை தொடர்பிலான மூன்றாவது மீளாய்வு நடவடிக்கை ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் நடைபெறும் என சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் யூரி ஹோசா கூறியுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. எம்மிடம் இருந்து விலகிச் சென்றவர்கள் அனைவரும் மீண்டும் எம்முடன் ஒன்றிணைவார்கள் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவை ஆதரித்து பெலியத்த நகரில் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். இலங்கை வரலாற்று அதிகப்படியான வாக்குகளை பெற்று வெற்றி பெறப்போகும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே இருப்பார் என முன்னாள் ஆளுநர் அசாத் சாலி தெரிவித்துள்ளார். கல்முனை சாய்ந்தபர் பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த ஆட்சி காலத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட சீனிக்கு விதிக்கப்பட்ட வரி குறைக்கப்பட்டதன் மூலம் அரசாங்கத்திற்கு 1590 கோடி ரூபாய் நட்டம் ஏற்பட்டதாக கூறி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவை பரிசீலிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த அடிப்படை உரிமை மீறல் மனுவை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி பரிசீலிக்க உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்களிப்பு நிலையங்களுக்கு கையடக்க தொலைபேசிகளை எடுத்துச் செல்வதற்கு முற்றாக தடை செய்யப்பட்டிருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். தபால் மூல வாக்களிப்பின் போது குறித்த வாக்குச்சீட்டை படம் எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவு செய்யப்பட்ட நபர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.